அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த அருமையான வேளையில் உம்முடைய வார்த்தையின் மகத்துவத்தை உணர்ந்து உம்மை அணுகி வர விரும்புகின்றோம். கடவுளை அணுகி செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார் என்ற யாக்கோபு நான்காம் அதிகாரம் எட்டாம் இறைவார்த்தையில் உள்ள உம்முடைய அழியாத கட்டளையை எங்கள் இருதயங்களில் பதித்து, நாங்கள் உம்மை நோக்கி செல்லும் ஒவ்வொரு அடியிலும் உமது பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலை வேண்டுகின்றோம். ஆண்டவரே, இந்த உலகின் இரைச்சலிலும் அன்றாட கவலைகளின் அழுத்தத்திலும் நாங்கள் உம்மை மறந்து போகும் ஒவ்வொரு கணத்தையும் மன்னித்து உம்முடைய அன்பின் பிரசன்னத்தில் ஆழமாக மூழ்க எங்களுக்கு கிருபை செய்யும். நாங்கள் இப்போது எங்கள் எண்ணங்களை, எங்கள் பாரங்களை, எங்கள் எதிர்காலத்தை, ஏன் எங்கள் முழு வாழ்வையும் உம்முடைய கைகளில் அர்ப்பணிக்கின்றோம். நாங்கள் தாழ்மையோடு உம்மை அணுகி வரும்போது உமது வாக்குறுதிப்படி எங்களை அணுகி வந்து எங்கள் பயங்களை நீக்கி, எங்கள் சந்தேகங்களை அகற்றி, உமது சமாதானத்தையும் அன்பையும் ஆறுதலையும் எங்கள் ஆத்துமாக்களில் நிரப்பி எங்களை நித்திய ஜீவனுக்காக பரிசுத்தப்படுத்தும் ஒவ்வொரு செயலிலும் உம்முடைய வல்லமையுள்ள கரம் எங்களை வழிநடத்த வேண்டுகின்றோம். எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி உமது சுத்திகரிக்கும் அன்பின் நெருப்பில் எங்களை ஊற்றும்படி கேட்கின்றோம். ஆம், உமது அண்மை எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவிலும் பேச்சிலும் செயலிலும் வெளிப்பட்டு நாங்கள் உமக்கு உகந்த சாட்சிகளாக வாழும் பாக்கியத்தை பெறும்படி இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த ஜெபத்தை கேட்கின்றோம். ஆமேன்.